நடுத்தர மக்களின் வந்தே பாரத் ரயில் என்று அழைக்கப்படும் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் முதல் முறையாக தெற்கு ரயில்வேக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நாட்டின் மூன்றாவது வந்தே பாரத் ரயில் தெற்கு ரயில்வே மண்டலத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதுவும் அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸோட வெர்ஷன் 2.0 நம்ம சதர்ன் ரயில்வே அலாட் பண்ணியிருக்கிறாங்க. எந்த வழித்தடத்தில் இயக்குவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது? இதே போலவே மதுரை போடிநாயக்கனூர் இடையே இன்று முதல் எக்ஸ்பிரஸ் மற்றும் பயணிகள் ரயில்கள் மின்சார இன்ஜின் கொண்டு இயங்க துவங்கி இருக்கின்றது. கால அட்டவணையிலும் சில மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. இதே போலவே மகால் எக்ஸ்பிரஸ் ரயிலில் கூடுதல் பெட்டிகள் இணைப்பு என்பது மார்ச் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மற்றும் செகந்திராபாத் ராமேஸ்வரம் ரயிலுக்கு கூடுதல் நிறுத்தம் வழங்கப்படும் தேதியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவில் முழுவதும் ஏசி பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வரும் ஒரு ரயில் தான் வந்தே பாரத் வகை ரயில். இதில் நடுத்தர மக்கள் பயணிப்பது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. இந்நிலையில தான் நடுத்தர ஏழை எளிய மக்கள் பயணிக்கும் வகையில் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் என்கிற ஒரு ரயிலை இந்திய ரயில்வே அறிமுகப்படுத்தியது. ஒரு ஏசி பெட்டி கூட இல்லாத இந்த ரயில் முழுவதும் நடுத்தர மக்கள் பயணிப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு ரயில் ஆகும். கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு இந்த ரயில் இரு வழித்தடங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒன்று தார்பங்காவிலிருந்து டெல்லிக்கும் மற்றொன்று மால்டாவிலிருந்து பெங்களூருக்கும் இயக்கப்படுகின்றது. இந்த ரயிலை பொறுத்தவரை ஸ்லீப்பர் பெட்டிகள் மற்றும் முன்பதிவில்லாத பெட்டிகள் மட்டுமே இருக்கும். ஒரு ஏசி வகையிலான பெட்டி கூட கிடையாது. 12 ஸ்லீப்பர், 8 அன்ரிசர்வ், 2 SLR, இரு திசைகளிலும் வேப் 5 வகையிலான ரயில் என்ஜின் உட்பட மொத்தமாக 24 லோடுடன் இந்த ரயிலானது இயக்கப்படும். இந்த ஒரு ரயில் தான் நாட்டிலேயே மூன்றாவது முறையாக தெற்கு ரயில்வே மண்டலத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஒரு வருடத்திற்கு முன்பு அறிமுகப்படுத்தப்பட்ட ரயிலை ஒப்பிடுகையில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டு அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸோட 22 பெட்டிகளை கொண்ட வெர்ஷன் 2.0 இந்த ஒரு ரேக் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. ICF தொழிற்சாலையிலிருந்து இந்த பெட்டிகள் தெற்கு ரயில்வே மண்டலத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ரயிலை எங்கிருந்து இயக்கப் போகிறார்கள் என்பது குறித்தான தகவல் மிக விரைவில் வெளியிடப்பட உள்ளது. வெர்ஷன் 2 ஓட ரேக் முழுவதும் சதர்ன் ரயில்வேக்கு தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஒன்று தமிழ்நாட்டை புறப்படும் இடமாக வைத்து பல வெளி மாநிலங்களுக்கு இந்த ரயில் இயக்கப்படும். இல்லை என்றால் கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளை புறப்படும் இடமாக வைத்து இது போன்ற அம்ரித் பாரத் ரயில்கள் நீண்ட தூர பயணத்திற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு ரயிலாகும். முதற்கட்டமாக நீண்ட தூர பயணம் வட மாநிலங்களுக்கு அந்த ரயில் இயக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் உள்ளது. அதாவது நாட்டின் நீளமான வழித்தடங்களை தான் முதல் முறையாக தேர்ந்தெடுத்து இந்த ரயில்களை இயக்குறாங்க. அதில் ஒன்று தார்பங்கா டெல்லி இடையே வாரத்தில் 2 நாட்கள் இயக்கப்படுகின்றது. நீண்ட வழித்தடமான மேற்கு வங்க மாநிலத்தின் மால்டாவிலிருந்து கர்நாடக மாநிலத்தின் பெங்களூர் வரை வாரத்தில் ஒரே ஒரு நாள் இயக்கப்படுகின்றது. தெற்கு ரயில்வேயை பொறுத்தவரை ஏற்கனவே திருநெல்வேலியிலிருந்து கொல்கத்தா ஷாலிமர் வரையும் தாம்பரத்திலிருந்து ஷாலிமர் வரையும் இரு அம்ரித் பாரத் ரயில்களை இயக்குவதற்கு ஏற்கனவே பரிந்துரையானது அனுப்பியிருக்கிறாங்க.
இதில் எந்த வழித்தடத்தில் இயக்க இருக்கிறார்கள் என்பதை தெற்கு ரயில்வே தான் முடிவெடுப்பாங்க. இது மட்டுமல்லாமல் கேரள மாநிலத்தின் திருவனந்தபுரத்திலிருந்தும் பிற பகுதிகளுக்கு இயக்குவதற்கு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. வர இருக்கும் ஆண்டுகளில் 100 அம்ரித் பாரத் ரயில்கள் அறிமுகப்படுத்தப்படும் என ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். நாட்டின் பல்வேறு வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுவது போலவே அம்ரித் பாரத் ரயில்களும் மிக விரைவில் அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றது. இதே போலவே மதுரை போடி நாயக்கனூர் இடையே இன்று முதல் மின்சார என்ஜின் கொண்டு ரயில்கள் இயங்க துவங்கி இருக்கின்றது. 2 வேப் 7 வகையிலான என்ஜின்களை கொண்டு சென்னை சென்ட்ரல் போடி நாயக்கனூர் எக்ஸ்பிரஸ் ரயிலும் மதுரை போடி நாயக்கனூர் பாசஞ்சர் ரயிலும் இயக்கப்பட்டுள்ளது. அதன் துவக்கமாக நமது தெற்கு ரயில்வே மண்டலத்திற்கும் ஒரு அம்ரித் பாரத் ரயில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மிக விரைவில் தனது பயணத்தை இந்த ஒரு ரயில் துவங்க உள்ளது. தற்போது மின்சார என்ஜின் கொண்டு இந்த ரயில்கள் இயக்கப்படுவதால் இதன் நேரத்தில் சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. Train number 20601 Chennai Central Bodinayakanur super fast express சென்னையிலிருந்து மதுரை வரை உள்ள நேரத்தில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. மதுரையிலிருந்து காலை 7:15 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் போடி நாயக்கனூருக்கு காலை 9:35 மணிக்கு இதுவரை சென்று கொண்டிருந்தது. இனிமேல் 25 நிமிடங்கள் முன்னதாக காலை 9:10 மணிக்கெல்லாம் போடி நாயக்கனூர் செல்ல உள்ளது. போடி நாயக்கனூரிலிருந்து இரவு 8:50 மணிக்கு புறப்பட்டு மதுரையிலிருந்து 5 நிமிடங்கள் முன்னதாக 10:45 மணிக்கெல்லாம் புறப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே மறுமார்க்கத்தில் train number 20602 Bodinayakanur Chennai Central super fast express Karur முதல் சென்னை சென்ட்ரல் வரை நேரத்தில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதே போலவே மதுரை போடி நாயக்கனூர் பேசஞ்சர் மதுரையிலிருந்து காலை 8:20 மணிக்கு புறப்பட்டு காலை 10:30 மணிக்கு போடி நாயக்கனூருக்கு சென்று கொண்டிருக்கும் ரயில் இனிமேல் 10 நிமிடங்கள் முன்னதாக போடி நாயக்கனூருக்கு 10:20 மணிக்கெல்லாம் சென்று சேரும். மறுமார்க்கத்தில் போடி நாயக்கனூரிலிருந்து இதுநாள் வரை மாலை 5:50 மணிக்கு புறப்பட்டு கொண்டிருந்த ரயில் இனிமேல் 10 நிமிடங்கள் தாமதமாக மாலை 6 மணிக்கு புறப்பட்டு மதுரைக்கு இரவு 7:50 மணிக்கு எந்த ஒரு நேர மாற்றமும் இல்லாமல் வந்து சேரும். இன்று முதல் மதுரை போடி நாயக்கனூர் வழித்தடம் முழுவதும் மின்மயமாக்கப்பட்டு பயணிகள் ரயில்கள் மின்சார என்ஜின் கொண்டு இயக்கப்படுகின்றது. இதே போலவே மதுரை தாம்பரம் மதுரை இடையே இயக்கப்படும் மகால் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலில் கூடுதல் பெட்டிகளை மார்ச் இறுதி வரை இணைப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த ரயில் சென்னை எழும்பூர் வரை இயக்கப்பட்ட போது 15 பெட்டிகள் கொண்டு மட்டுமே இயக்கப்பட்டது. என்றைய தினம் இந்த ரயில் தாம்பரத்தோடு நிறுத்தப்பட்டதோ அதிலிருந்து கூடுதலாக 5 பெட்டிகள் இணைக்கப்பட்டு 20 பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலை நிரந்தரமாக தாம்பரத்தோடு நிறுத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரை அனுப்பப்பட்டுள்ளது. அதற்கான ஒப்புதலை ரயில்வே வாரியம் வழங்கும் வரை தற்காலிகம் என்ற ஒரு அறிவிப்பு தான் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு வரும். மதுரையிலிருந்து பிப்ரவரி 6 முதல் மார்ச் 20 வரை வியாழக்கிழமைகளில் புறப்படக்கூடிய ரயிலில் கூடுதலாக 2 AC 3 tier மற்றும் 2 அன்ரிசர்வ் பெட்டிகள் சேர்த்து 20 பெட்டிகளுடன் இயங்கும் என அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து பிப்ரவரி 7ஆம் தேதியிலிருந்து மார்ச் 21ஆம் தேதி வரை வெள்ளிக்கிழமைகளில் புறப்படக்கூடிய ரயிலிலும் இந்த கூடுதலாக 4 பெட்டிகள் இணைக்கப்படுகின்றது. தமிழ்நாடு சம்பர்க் கிராந்தி எக்ஸ்பிரஸ் ரயிலோட பெட்டி முறையை தான் அப்படி இந்த ரயிலுக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஏனென்றால் அந்த ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த ரயிலானது இயக்கப்படுகின்றது. ஒரு AC 2 tier, 5 AC 3 tier, 7 sleeper, ஒரு பேண்ட்ரி கார், 4 அன்ரிசர்வ், 2 SLR EOG சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகள் இருக்கின்றது.
பேண்ட்ரி கார் லாக்கட் கண்டிஷன்ல இருக்கும். சிலம்பு மற்றும் மகால் இந்த இரண்டு ரயில்களையுமே தாம்பரத்துடன் நிரந்தரமாக நிறுத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. தற்போது தற்காலிகமாக என்ற அறிவிப்பு தான் வெளியிடப்படும். இந்திய ரயில்வே வாரியத்தின் ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு நிரந்தரமாக தாம்பரத்துடன் நிறுத்துவதற்கான அறிவிப்பு வெளியிடப்படும். இதே போலவே செகந்திராபாத் ராமநாதபுரம் இடையே இயக்கப்பட்டு வரும் 07695 07696 என்கிற வாராந்திர ரயிலுக்கு கூடூர் சென்னை எழும்பூர் இடையே நாயுடுபேட்டா என்கிற நிலையத்தில் நிறுத்தமானது வழங்கப்பட்டுள்ளது. வரும் பிப்ரவரி 5 முதல் செகந்திராபாத்திலிருந்து புறப்படக்கூடிய ராமநாதபுரம் சிறப்பு ரயில் நாயுடுபேட்டா ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். மறுமார்க்கத்தில் பிப்ரவரி 7 முதல் ராமநாதபுரத்திலிருந்து செகந்திராபாத் செல்லக்கூடிய ரயில் நாயுடுபேட்டா ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். கூடூர் சென்னை எழும்பூருக்கு இடைப்பட்டுள்ள இந்த நாயுடுபேட்டா ரயில் நிலையத்தில் இனிமேல் செகந்திராபாத் ராமநாதபுரம் ரயில் நின்று செல்லும். தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.